அண்ட் ரொம்ப முக்கியமாக நம்ம ஜென்சி கிட்ஸ் நம்ம ஃபஸ்ட் டைம் மோட்டர்ஸ் நம்ம புது வாக்காளர்கள் நம்ம நண்பா நண்பிகள் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கான ஃபார்ம் அந்த ஃபார்ம் நம்பர் சிக்ஸ் அதை கரெக்டான டீட்டெயில்ஸோட கரெக்டான உங்கள் டாக்குமெண்ட்ஸை வச்சு அதை சப்மிட் பண்ணுங்கள் ஏன்னா வரப்போகிற தேர்தலில் நீங்கள் தான் அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அதனால உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு உங்க பேரை அதுல இன்க்ளூட் பண்ணாம செய்யறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்யணுமோ எல்லாமே அவங்க செய்வாங்க இது நமக்கு எல்லா திசையிலையும் எல்லா பிரச்சனைகள் கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க அது டிஃபால்ட்டா நடந்துட்டு தான் இருக்கும் அது ஒன்றும் பண்ண முடியாது ஸோ அந்த மாதிரி ஓட்டு போடுற விஷயத்துலேயும் அவங்க என்ன உத்தரமராக மாறவா போகிறாங்க நான் சில மீட்டிங்ஸ்லாம் ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்ட்டு அது மேடைக்கு மேடை அவங்க அதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதனால தோழர்களே வரப்போற தேர்தலில் நம்ம யாருன்னு காட்டணும் நம்ம பலம் என்னன்னு காட்டணும் அதுக்காக அந்த பலமான அந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்கணும் அந்த ஆயுதம் வேற எதுவுமே இல்லை ஓட்டு வாக்கு ஜனநாயகம் அது இருந்தாதான் நம்ம அந்த வெற்றியை நோக்கியே நம்மளால பயணிக்க முடியும்